சரி கவிதாக்கா. செல்லம்மா செல் செல்லக்குட்டி நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா மக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க கவிதாக்கா. ஆஹ் சாம்பார் பன்னீர் சொல்லியிருக்காங்க. ஓ பன்னீர் அண்ணனா நீங்க வந்து சாம்பாரும் சொல்ற, ஏன் பாலானா? பாலானே. கவிதா சிஸ்டர் வணக்கம். சங்கர்னை கூப்பிட்டுருக்காங்க. அன்பு உடன்பிறப்பை வள்ளியூர் மக்கா கவிதா கணேசன் உடன்பிறப்பை தமிழன்பன் வரவேற்கிறேன் அப்படின்னு யாது முறையாவது கூப்பிட்டுருக்காங்க. ஜமீன் அண்ணா நீங்க live போடுவதில்லை என்று லதா கேட்டாங்கன்னா, ஓ உங்க live தினமும் வந்து விடுவேன் தங்கச்சி, சில சமயங்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால். ஆமா முருகன் அண்ணா, தெரியும் முருகன் அண்ணா. அன்பு உடன்பிறப்பை யாது முறை யாருக்கு சகோதரி வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் கவிதாக்கா வாருங்கள், வணக்கம் வணக்கம். ஹாய் ராஜா ரோஜா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு, எங்க போயிட்டீங்க? ஹாய் சகோ, ஹாய் எங்கள் சிவகாசி பட்டாசுக்கு இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம், வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. அப்படிங்களா, நானும் மணப்பாறை தான். கேஎஸ்எம் வந்து மணப்பாறை கிடையாது, மணப்பாறை பக்கத்துல உள்ள முத்தப்புடையான்பட்டி பிச்சு முத்தப்புடையான்பட்டி உதயகுமார் என்கிற கேஆர்சி. கவிதாக்கா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு செல்லம்மா சொல்லியிருக்கா. ஹாய் ரவி அண்ணா வணக்கம். ஹாய் நான் ரவிக்குமார், நீங்க நலமா? நீங்க ஒரு பெரிய பெரிய ஸ்மைல் பண்ணுங்க, அப்பதான் நான் போவேன். ரவி அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரவி அண்ணா, ரவி அண்ணா சாப்பிட்டீங்களா? டியூட்டில இருந்து வந்துட்டீங்களா சொல்லுங்க. ஓகேடா செல்லக்குட்டி. ஆஹ் செல்லம்மா சொல்லியிருக்கா. ஓகே, நானும் மணப்பாறை தான். செல்லம்மா வந்து மணப்பாறை தான், மணப்பாறை பக்கத்துல உள்ள ஆஹ் வடுகப்பட்டி. வாங்க சதீஷ்மா வணக்கம் வணக்கம். ஹரிமா நீங்க நலமா? உங்கள் ஸ்வர்ணலதா நலமா? ஸ்வர்ணலதா யாரு சதீஷ்மா? யாரு சதீஷ்மா? கண்ணன்மா வாங்க உறவே வணக்கம். உறவே நீங்க live ல தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க கமெண்ட் பண்ணாம இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆஹ் இனிய இரவு வணக்கம் தாயே, நல்லா தான் நல்லா இருக்கேன் கண்ணன்மா உறவே, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏதாவது சாப்பிட்டீங்களா? இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க சொல்லுங்க. ஹாய் அக்கா வாங்க. காயத்ரி வணக்கம். காயத்ரி நல்லா இருக்கீங்களா? நான் வந்து திருச்சி வந்திருந்தேன், நீங்க ஏன் காயத்ரி வந்து என்ன பார்க்கல நீங்க? கவிதா அக்கா உங்க live ல வந்து பேக்ரவுண்டை பத்தி கேட்டே சொல்லியிருக்காங்க அண்ணா. ஆஹ் பாலாண்ணா செல்லம்மா நம்ம ஊர் தான் நீங்களும் சொல்லியிருக்காங்க. ஆமா சாப்பிட்டீங்களா அக்கா சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டேன் தங்கப்பிள்ள காயத்ரி மணி, சாப்பிட்டேன் சாமி. லைக் ஐம்பத்தஞ்சு, மிக்க சந்தோஷம். பாருங்க சிம்பு வணக்கம். சிம்பு நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. காயத்ரி சகோ வணக்கம். கேரிஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஓகே பாய், தூக்கம் வருது அக்கா, உங்க உடம்பு நல்லா பாத்துக்கோங்க கத்துங்க. சரி அனீஷ் தங்கப்பிள்ள மிக்க நன்றிடி செல்லம். தினமே live வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கப்பிள்ள அனீஷ்மா, மிக்க வ- வளத்துடன் வாழ்க. ஆஹ் செஞ்சியண்ணா இவ்வளவு நேரம் எங்க செஞ்சியண்ணா போனேன்? எங்க தங்கமே நீங்க சொன்ன ஆப்ல ஏதோ இப்ப இப்பவே நாடக மீடியா சப்ஸ்கிரைப். ஓகே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் செஞ்சியண்ணா. வாத்தியாரண்ணா மிக்க நன்றி. ஆத்தா கையில் கவிதா கணேசன் உடன்பிறப்பு வந்து பாலாண்ணனுக்கு அக்காவாம். இதெல்லாம் ஓவரா இல்லையா மூத்தாண்ணனுக்கு என்னதான்? ஆஹ் இல்ல இல்ல பாலாண்ணனுக்கும் அக்காவுக்கும் வந்துட்டு ஒரே ஏஜ் தான். ஆஹ் அக்கா கவிதா அக்காக்கு தான் ஒரே ஒரு வயசு கூட, பாலாண்ணனுக்கு பாலாண்ணனுக்கும் ஒரு வயசு கம்மி.
ஒரு வயசு ரெண்டு வயசு பாலானன் கம்மி, கவிதா அக்காக்கு தான் கூட. ஆமாம் கேஎஸ்சி நான் உங்களுக்கு தெரியாதா சொல்லியிருக்காங்க. Okay okay. ஓ ஏய் கேஆர்சி பாத்துக்கோங்க கேஆர்சி. ஆமா கேஎஸ் என்ன உங்களுக்கு தெரியாதா? சூப்பர் செல்லக்குட்டி. ஓகே ஹாய் அக்கா, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கே தங்கப்பிள்ள, நீங்க நல்லா இருக்கே சாமி? பாண்டியராஜன் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. காயத்ரி சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. வேதா எனக்கு கண்ணன் அப்படி யாதவ் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. சொர்ணலதா உங்கள் மழலை குழந்தை தான் இனிமையான குரல். அப்படியா சதீஷ்மா, மிக்க நன்றி தோழரே. பாப்பா கிட்ட சொல்றேன். நான் வந்துட்டேன் பாசமா தங்கச்சி. வாங்க ராமசாமி நான் வணக்கம். ஐம்பத்தி ஏழு லைக் போட்டு விட்டேன். ஓகே, நான் திருவண்ணாமலை ராமசாமி. மிக்க சந்தோஷம் ராமசாமி நான் அவர்கள் வணக்கம். ஆஹ் கவிதாக்கா வந்து சிரிக்கிறாங்க. ஆஹ் கவிதா இல்ல யாது முறைனா கவிதாக்கா தான் அக்கா. பாலானு வந்து பாலானுக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து கம்மி தான். ஓகே ஹாய் அக்கா, நலமா? மாமா மாமா எல்லாம் நல்லா இருக்காங்க. முத்துக்குட்டி நீங்க நல்லா இருக்கீங்களா? முத்துக்குட்டி வாருங்கள் வணக்கம். தெரியாது செல்லம்மா, உங்க அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. மகிழ்ச்சி, நம்ம ஊர் தான் தெரியுமா செல்லம்மா? ஓ சூப்பர் சூப்பர். வணக்கம் சகோதரி, வாருங்கள் ரவியண்ணா வணக்கம். ரவியண்ணா நல்லா இருக்கீங்களா? ரவியண்ணா வாருங்கண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹரணி மேடம் லதா நான் ஹரணி மேடம் லதா நான் என் மனைவி மூன்று பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன் ஜமீன் அண்ணாவை. சூப்பர் பண்ணிடுறேண்ணா பண்ணிடுறேண்ணா. ஆஹ் முதல்ல மாதிரி நீங்க வந்து அந்த live ல வந்து நிறைய கா நிறைய காமெடி பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணுங்க. ஏன்னா அண்ணனோட சேனல் வந்து இதாயிட்டு மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா வந்துட்டு அண்ணன் வந்து live போடணும், நாடகம் போடுவோம், நாடகம் அந்த இதெல்லாம் வந்துட்டு வீடியோ பண்ணோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பண்ணிடுறேண்ணா, ரொம்ப ஹாப்பி. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பண்ணிடுறேண்ணா. ராமசாமி சகோ இனி என்னோட முருகன் என்ன சொல்லியிருக்காங்க. பன்னீரண்ணா சாப்பிட்டீங்களா? கார்த்திக் சி இவங்க ஊட்டி தான் உறவுகளுக்கு கார்த்திக் இவங்க ஊட்டி தான் உறவுகளுக்கு அன்பை ஊட்டி விடுவதில், வீடியோ பதிவுகளில் நேர்மையை ஊட்டி விடுவதில், லைவிலும் பாசத்தை ஊட்டி விடுவதிலும் இவங்க ஊட்டி தான். சூப்பர் சிஎஸ்எனா, மிக்க நன்றி சிஎஸ்எனா, வளத்துடன் வாழ்க. டிஎஸ் அரவி சோக வணக்கம். கேஸ் மாசம் நான் நல்லா இருக்கேன். லைக் போட்டு விட்டேன்.